நம்ம ரிஷப் பண்ட் வந்து நேற்றுக்கு வந்து ஒரு சாதனை படைச்சிருக்காருங்க. அது மட்டும் கிடையாது, இந்த வருஷம் இதுக்கப்புறம் நாங்கள் வந்து மீண்டு வர போகிறோம், கண்டிப்பாக பிளே ஆஃப்ஸ் வந்து போவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம ரிஷப் பண்டே சொல்லியிருக்காரு. அதாவது நேற்று நடந்து முடிஞ்ச Delhi Capitals versus Gujarat Titans மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெல்லி வந்து செம்மையாக ப்ளே பண்ணி வெறும் ஒன்பது ஓவர்லேயே மேட்ச் வந்து முடிச்சிட்டாங்க. என்னடா இது குஜராத் டீம் தான் ஆடுதா அப்படிங்கிற அளவுக்கு நேற்று வந்து பார்த்தீங்கன்னா குஜராத் வந்து ரொம்ப ரொம்ப மோசமாக வந்து ப்ளே பண்ணாங்க. எண்பத்தி ஒன்பதுக்குலாம் ஆல் அவுட் ஆயிட்டாங்க. நம்ம ரஷீத் கான் ஒரு முப்பது ரன் அடிச்சாருங்க. இல்லை அப்படின்னா கண்டிப்பாக எழுபது ரன் கூட தொட்டிருக்க மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப மோசமாக இன்னும் ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. அவங்க அஞ்சு ஓவரில் மேட்சே முடிச்சிருப்பாங்க. அப்போ ஜேக் பிரேசர் மட்டும் அவுட் ஆகாம இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக பவர் பிளேலேயே மேட்ச் வந்து முடிஞ்சிருக்கும். அவர் வந்து அவுட் ஆனதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது ஓவர் வரைக்கும் போனுச்சு. மற்றபடி இந்த மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா யாருமே பெருசாக வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணலங்க. நம்ம ரிஷப் பண்ட்டுக்கு தான் man of the match award வந்து கொடுத்தாங்க. ஏன்னா ரெண்டு கேட்ச் ரெண்டு ஸ்டம்பிட் வந்து பண்ணியிருந்தாரு. இது மூலமாக தாங்க நம்ம ரிஷப் பண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதனை வந்து படைச்சிருக்காரு. அதாவது இதுக்கு முன்னாடி டெல்லி டீமுக்கு வந்து அதிக man of the match award வாங்கினது நம்ம வீரேந்தர் சேவாக் தாங்க. மொத்தம் பத்து man of the match award வந்து வாங்கியிருக்காரு. இப்போ நம்ம ரிஷப் பண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு வாங்கி கிட்டத்தட்ட அது வந்து ஈக்குவல் பண்ற அளவுக்கு வந்துட்டாருங்க. அது மட்டும் இல்ல, இப்போ நாங்கள் ஒரு சாம்பியன் அணியாக தான் இருக்கோம். கண்டிப்பா இதுக்கப்புறம் வரப்போற எல்லா மேட்சஸ்லுமே எங்களோட அதிரடியை வந்து நீங்க பார்க்க தான் போறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே சொல்லியிருக்காரு நம்ம ரிஷப் பண்ட். இவங்க டீமை பார்த்தா கண்டிப்பா இந்த வருஷம் பிளே ஆஃப் வர்ற மாதிரி தாங்க இருக்கு. சரி ஓகே, இந்த வருஷம் டிசி பிளே ஆஃப் வருவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி உங்களோட கருத்தை மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க.